திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
வீதியில் நடந்து செல்லும் போது எதிர்பாராத விதமாக காகம் பறந்து வந்து உங்கள் முன் அமர்வது சில நல்ல விஷயங்களை குறிப்பிடுவதாகவும் சில சமயம் ஆபத்து குறித்து உங்களை முன்னோர்கள் எச்சரிப்பதாகவும் பார்க்கப்படுகின்றது. காகங்கள் வீதியில் இறப்பது மிகவும் அரிதான விஷயம். அப்படி இறந்த காக்காயை சாலையில் பார்ப்பது கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகின்றது. இது முன்னோர்கள் கோபத்தின் வெளிப்பாடாகவும் கருதப்படுகிறது. இறந்த காகம் ஒருவரின் மரணத்தை முன்கூட்டியே அறிவிப்பதாகவும் நம்பப்படுகின்றது. எனவே இறந்த காகத்தை வீதியில் பார்த்தால் உடனடியாக முன்னோர்களுக்கு முறையான பரிகாரங்களை செய்ய வேண்டியது அவசியம். மேலும் சாலையில் இறந்த காக்காயை பார்த்தால் எதிர்காலத்தில் வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கப் போகின்றீர்கள் என்று அர்த்தம். அது மட்டுமின்றி இறந்த காகத்தை காண்கின்றீர்கள் என்றால் சனி பகவான் உங்கள் மீது கோபத்தில் இருப்பதையும் குறிக்கின்றது. சாலையில் செத்த காக்காயை பார்த்தால் சனி தோஷம் இருக்கின்றதா என்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியது அவசியம். இப்படி இறந்த காகத்தை பார்க்கும் பட்சத்தில் உடனடியாக சனி பகவான் கோவிலுக்கு சென்று அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும். இது சனி பகவானின் கோபத்தை மட்டுமல்லாது முன்னோர்களின் கோபத்தையும் குறைக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.